பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணிருச்சு, நம்மளால இங்கே இருக்க முடியல, இதுக்கு மேலே ஃபுல்லாக போதை பழக்கப்படி இருக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, நம்மளால இருக்க முடியலன்னு சொல்லி சரி வாடகைக்குன்னா எங்கன்னா போய் பார்க்கலான்னு பார்த்தா, இப்போ நம்ம போனோன்னா எப்படி போவோம்? நம்மளை விட கொஞ்சம் நல்லா இருக்காங்களா அந்த இடத்துல போனால் நம்ம பிள்ளைங்க அவங்கள பார்த்து கொஞ்சம் நல்லா வருமான்ற எண்ண இடத்துல தான் நம்ம வீடு பார்த்துட்டு போகணுன்னு எண்ணம் வரும். அந்த மாதிரி இடத்துக்கு போகிறப்ப அவங்க கேட்குற மொதல் வார்த்தையே அதுதான், நீங்கள் எந்த ஜாதி, நீங்கள் எந்த கேஸ்ட்டை சேர்ந்தவங்க, எந்த சாமி கும்பிட்றீங்கன்ற முத கொண்டு கேட்குறாங்க. சாமி நம்மளா விருப்பப்பட்டு எல்லாரும் கும்பிட்றது தான், எல்லாமே எல்லாமே சாமி தான். அப்புறம் நான் ருத்ராட்சமும் போட்டிருப்பேன், தாயத்தும் போட்டிருப்பேன், குடிலும் வைப்பேன், எல்லாமே எல்லாமே நம்மளுக்கு சாமி தான். சாமின்னு நினச்சா எல்லாமே சாமி தான். உண்மையாலுமே சாமின்னு பார்த்தா இயற்கை மட்டும்தான். அவங்களால உற்பத்தியானது கல்லில் செய்கிறதுனால அதுவும் சாமி தான். இயற்கை தான் சாமி. அது தெரியாதவங்க பிரிச்சுறாங்க. அதை கூட கேட்குறாங்க, நீங்கள் என்ன சாமி கும்பிட்றவங்க, நீங்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவங்க. அங்கே நாங்கள் எதனா ஒரு பொய் சொல்லிட்டு தான் போக வேண்டியிருக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கோசரம். அந்த இடத்துல எங்களோட ஜாதியை மறைச்சி நாங்கள் பொய் சொல்லிட்டு தான் போக வேண்டியிருக்கு, ஏன்னா பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்கு. புரியுதுங்களா? அந்த இடத்துல நாங்கள் ஓப்பனாக சொல்ல முடியலையே.